Hi hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சத்து மாவு தயாரிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சத்து மாவில் என்னென்ன சேர்த்தலாம், எப்படி நம்ம சத்து பாவு சத்து மாவு வந்து தயாரிக்கலாம், அது சாப்பிட்றதுனால குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியம், எலும்புகளுக்கு வலு கொடுக்கும். பெண்கள், வயதானவங்க, சின்ன குழந்தைங்க ஒரு மூணு வயசுலேருந்து நாலு வயசுலேருந்து அவங்களுக்கு அந்த அந்த சத்து மாவெல்லாம் கொடுக்கலாம். அவங்க குடித்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக புஷ்டியாக இருப்பாங்க. அதுக்காக தான் இந்த சத்து மாவு குடிக்கிறது. இப்போ வந்து இதை வந்து நம்ம எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சத்து மாவை வந்து நம்ம வந்து கஞ்சி காய்ச்சியும் குடிச்சிக்கலாம். அப்புறம் இந்த இனிப்பு போட்டு லட்டு மாதிரி உருட்டை பண்ணி அந்த மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து இனிப்பு விரும்புனாங்கன்னா அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை அவங்க கூழ் மாதிரி விரும்புகிறாங்க அப்படின்னா அதில் வந்து உப்பு போட்டு அல்லது சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி போட்டு பால் ஊற்றி அந்த மாதிரியுமே கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம சத்து மாவு எப்படி தயாரிக்கிறது, என்னென்ன பொருள் சேர்க்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சத்து மாவுக்கு முதல்ல வந்து நான் ராகி எடுத்திருக்கிறேன். நூறு கிராம் ராகி எடுத்திருக்கிறேன். ராகி வந்து நீங்கள் சுத்தம் பண்ணணும். சுத்தமாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் சுத்தம் பண்ணிக்கோங்க. இல்லை கடையில் வந்து வாங்கும்போதே சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் சுத்தம் பண்ண வேண்டியதில்லை. அப்படியே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுக்கும். இப்போ ராகி வறுத்தாச்சு. ராகி வந்து கலரும் மாறி இருக்குது, கொஞ்சம் நல்லா மணம் வருது. இப்போ இதை எடுத்து கொட்டிடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டே தான் வறுக்கணும், இல்லைன்னா கருகிரும். இப்போ வந்து ரெண்டாவதாக போடுறது கம்பு. கம்பையும் அதே மாதிரி வறுத்துக்கலாம். சுத்தம் பண்ணலைன்னா சுத்தம் பண்ணிக்கோங்க, சுத்தமாக இருந்ததுன்னா பண்ண வேண்டியதில்லை. இப்போ அதையும் நம்ம வறுத்துக்கலாம். ராகி வந்து வறுக்க வறுக்கவே சும்மா கம கமன் மணம் வருது. மணம் சும்மா அப்படி வருது. ம் இப்போ கம்பு வந்து பொரிய ஆரம்பிச்சாச்சு, எடுத்துடலாம். இல்லைன்னா எல்லாமே பொரிஞ்சிரும். மணம் வேற சும்மா ஜம்முன்னு அப்படி வருது, கம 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 கமன்னு வருது. இப்போ ராகி வந்து கம்பு சாரி கம்பு வந்து பொரியுது. ஒன்று ரெண்டு பொரிஞ்சாச்சு, போதும், எடுத்து நான் கொட்டிடுறேன். அடுத்தது நான் இப்போ போட போகிறது சோளம். நான் வந்து எனக்கு வெள்ளைச்சோளம் தான் கிடச்சிது, அதனால் நான் வெள்ளைச்சோளம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு மஞ்சச்சோளம் அந்த மாதிரி சோளம் கிடச்சிதுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. பகிர்ந்து பாதி பாதியும் கூட போட்டுக்கலாம். நான் வந்து நூறு கிராம் போட்டிருக்கிறேன் வெள்ளைச்சோளத்தில். இதையும் வறுப்போம்.
எல்லாமே வந்து எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும், ட்ரையாக வறுக்கணும், எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது. இப்போ சோளம் வந்து வறுத்தாச்சு, கலர் மாறிடுச்சு, மணம் சும்மா கம கம கமன்னு வருது. இந்த ஸ்டேஜில் இப்போ சோளத்தை எடுத்துடலாம். இப்போ நான் அடுத்து போட போகிறது தினை அரிசி. தினை அரிசி நூறு கிராம், அதையும் வறுத்துக்கலாம். இப்போ இது வந்து சாமை அரிசி, இதில் ஒரு நூறு கிராம். இப்போ அடுத்தது வந்து சிகப்பு சிகப்பு அரிசி. நீங்கள் வந்து கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, அப்புறம் க இன்னும் இன்னொரு அரிசியெல்லாம் சொல்வீங்கல்ல, என்னமோ ஒன்று சொல்லுவீங்களே, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இன்னொன்று வாயில் வர மாட்டேங்குது. அந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டியாக ஏதாவது அரிசி கிடைச்சாலும் நீங்கள் வந்து வாங்கி போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சிகப்பு அரிசி தான் போட்டுருக்குறேன். சிகப்பு மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அந்த அரிசியெல்லாம் எதுவுமே கிடைக்கலனாலும் நீங்கள் கொஞ்சம் அரிசி போட்டுக்கலாம், வீட்டில் இருக்கிற அரிசியை போட்டுக்கலாம். அடுத்தது சுத்தம் பண்ண கோதுமை நூறு கிராம். நீங்கள் எந்த கோதுமை வேணாலும் போட்டுக்கலாம். எந்த கோதுமைனா ரேஷன் கடை வாங்கினாலும் பரவாயில்ல, வெளியில் நல்ல கோதுமை வாங்கினாலும் பரவாயில்ல, கோதுமை போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வறுப்போம். கோதுமை வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதை எடுத்து தட்டிக்கலாம். அடுத்தது பார்லி அரிசி ஒரு ஐம்பது கிராம். அடுத்தது ஜவ்வரிசி ஐம்பது கிராம். இவ்வளோ நேரம் ஓடிட்டு இருந்துச்சா? இப்போ ஜவ்வரிசி நல்லா வறுத்தாச்சு, இதை மாற்றிடலாம் அடுத்த பாத்திரத்துக்கு. இப்போ பருப்பு வகையில் கருப்புளுந்து நூறு கிராம்.
வறுப்போம். நீங்கள் கருப்புளுந்து வேணாலும் போட்டுக்கலாம், வெள்ளை உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை உருட்டு உளுந்து அந்த முழு உளுந்து இருக்கும்ல அது வேணாலும் போட்டுக்கலாம். எது இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. உளுந்து வறுக்க வறுக்க அப்படியே மணம் வந்தாச்சு. கடலப்பருப்பு நூறு கிராம். அடுத்தது துவரம்பருப்பு, அடுத்தது பச்சைப்பயிறு, அடுத்தது சிறுபருப்பு, அப்படி இல்லைன்னா பாசிப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பருப்பு. அடுத்தது நூறு தட்டைப்பயிறு, அதாவது காராமணி. அடுத்தது கொள்ளுப்பருப்பு. கொள்ளுப்பருப்பு அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, காணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தெரியுமா என்னங்கிறது தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தது ஒரு பொட்டுக்கடலை போட்டிருக்கிறேன், அதையும் வறுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஏலக்காய் ஒரு ஏழு எட்டுன்னு போட்டுக்கிறேன். சுக்கு ஒரு பத்து கிராம் பக்கம் இருக்கும் போட்டுக்கிறேன். சுக்கு வாசம் பிடிக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். அது அதிகமாக ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. அதே வந்து ஒரு பதினஞ்சு கிராம் இருபது கிராம் அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே வறுத்து கொட்டி ஆற வச்சிருக்குது. ஆறட்டும், அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைப்போம். இப்போ வந்து சத்து மாவு அரைச்சிட்டு வந்து அந்த சூடு ஆடுறதுக்காக அப்படியே வந்து உலர்த்தி ஆற வச்சுருக்கிறேன். அது ஆறுனதுக்கப்புறமா அப்படியே எடுத்து ஒரு தூக்கு பூசியில் போட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு தூக்குலேயோ இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கண்டெய்னர் மாதிரி ஏதாவது காற்று போகாத மாதிரி ஒரு தண்ணி படாமல் காற்று போகாமல் அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குமே நீங்கள் நல்லா வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து அலசி எடுத்து தான் வைக்கணும், அப்படியே வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஆறட்டும், அப்புறமா பார்ப்போம். இப்போ இந்த மாவு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா இதை எடுத்து சளிச்சுக்கணும்.
இந்த மாதிரி சலிச்சு சலிச்சு நம்ம எதில் போட்டு வைக்கணுமோ, டப்பாவா பக்கெட்டா இல்லை ஏதாவது பாட்டிலா அந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு டெய்லி ஸ்பூனில் எடுத்து ஒரு அதுலேருந்து ஒரு சின்ன டப்பாவில் எடுத்து போட்டு யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ நமக்கு பாருங்கள், இப்போ நல்லா ஜலிச்சு இந்த தூக்கு பூசில் பக்கெட்டில் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து நமக்கு சத்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் இதை வந்து இன்னொரு பாட்டிலில், சின்ன பாட்டிலில் எடுத்து வச்சு தினமும் ஒரு ஸ்பூன் ஊற்றி கலக்கி குடித்தாலும் சரி பாலில், அப்படி இல்லை அப்படின்னா லட்டு மாதிரி குழந்தைகளுக்கு பிடிச்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, சாப்பிடுவாங்க. இல்லை சுடுதண்ணியில் கலக்கி உப்பு போட்டு குடித்தாலுமே பரவாயில்ல, சாப்பிடுவாங்க. சரிங்களா? யூஸ் பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.